السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو محبا أو مستمعا ولا تكن الخامس فتهلكوا، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹ்வின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. அன்பிற்கினிய இந்த மகத்தான ஜாமிஅத்துல் அலியா லி மஆலி சனியா அரபு கல்லூரியினுடைய மகத்தான 63ஆம் நிறைவு விழா, 15வது ஆலிம் மஆலி பட்டமளிப்பு விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாமியாவினுடைய முதல்வர் ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களே, இங்கே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த மூத்த உஸ்தாத் பெருமக்களே, பட்டம் பெற இருக்கின்ற அன்பு சகோதரர் அவர்களை வாழ்த்தி துஆ செய்வதற்காக சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய முன்னோடிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் நமது ஜாமிஆ அலியா அரபிக் கல்லூரி மகத்தான ஷரீஅத்தின் மார்க்க கல்வியை சமூகத்திற்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய வரிசையில் ஆன்மீக வளத்தோடு பிள்ளைகளை உருவாக்கப்படுகின்ற ஒரு மாபெரும் ஸ்தலமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். இதனுடைய முன்னோடிகளாக இதற்கு உடலாலும் பொருளாலும் இன்னுயிரையும் தந்து பங்களிப்பு செய்து கொண்டிருந்த நமது முன்னோர்களான அந்த சீதேவிமார்கள் அவர்கள் இட்ட அடித்தளத்தினுடைய அடிப்படையில் இப்பொழுது நமதூரிலே ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு நிமிர்ந்து தன் சேவையை வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமது ஜாமியாவுக்கு கிடைத்த அந்த பெயரிலேயே அந்த உயர்வை வைத்திருக்கின்றான். ஜாமியத்துல் அலியா என்ற அந்த உன்னதமான ஷைக் தரீகத்து ஷாதுலியா அஷைக் சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய அந்த சில்சிலாவை முன்னெடுக்கக்கூடிய உயர்வான ஸ்தாபனமாக அல்லாஹ் அந்த பெயரையே உருவாக்கி கொண்டிருக்கின்றான். அலியா, ஜாமிஅத்துல் அலியா, உயர்வான பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய தரீக்கத்தின் கோட்பாடுகளிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இதற்காக ஒத்துழைப்பு செய்யக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் மகத்தான உயர்வை வைத்திருக்கின்றான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலகத்தில் எத்தனையோ அந்தஸ்துகள், உயர்வுகள் கிடைப்பதற்காக வேண்டி மனிதன் அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் எதில் உயர்வை தந்திருக்கின்றான் என்பதை தெளிவுபடுத்தி பேசுகின்றான். இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். உலகத்தில் நீங்கள் தேடுகின்ற அந்த உயர்வு, அந்த அந்தஸ்து உலகத்தினுடைய காரியங்களிலே, உலகத்தினுடைய கல்விகளிலே, உலகத்தில் நீங்கள் பெறுகின்ற பதவிகளிலே இல்லை. அல்லாஹ் இல்மை கொண்டுதான், மார்க்க ஞானத்தை பெறுவதை கொண்டுதான் அல்லாஹ் உயர்வை வைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய இந்த வசனத்திற்கு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளக்கம் தருகின்ற பொழுது, உயர்வு என்பது எதுவரை என்பதை அவர்கள் தஃசீரிலே விளக்கம் தருகிறார்கள். பிசபிஈன மியத் பிசபஅமியத்தி தரஜத்தின் யஅஃபின் என்று சொல்வார்கள். 700 மடங்கு வரையும் அந்த அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஈமானுக்கும் ஈமானை அடுத்திருக்கக்கூடிய கல்வி ஞானத்திற்கும் மார்க்க கல்விக்கும் அல்லாஹ் 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் அதனுடைய தரஜாக்களை உயர்த்திக் கொண்டே இருக்கிறான் என்று விளக்கம் தருவார். கணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட மகத்தான இல்மை பெறக்கூடிய வாய்ப்பை இப்படிப்பட்ட அரபு கல்லூரிகளிலேயும் குறிப்பாக ஷரீஅத்தோடு தரீக்கத்தையும் பின்னி பிணையக்கூடிய அளவுக்கு இர்ஃபானுடைய ஞானத்திலே
கல்வை சுத்தப்படுத்தக்கூடிய தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்னும் அந்த மகத்தான ஒரு வழிமுறையை காட்டித் தருகின்ற ஒரு கல்லூரி நமக்கு அமையப் பெறுவது என்பது மிக அரிதான ஒன்றாக இருக்கிறது. கால சூழ்நிலையிலே அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளிலே எத்தனை எத்தனை பிணக்குகளும் பிரிவுகளும் உண்டாகி கொண்டிருக்கின்றன. நேர்த்தியான மார்க்கம் சொல்லுகின்ற அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய அந்த கோட்பாடுகளிலே நாமையும் நம்முடைய சந்ததிகளும் நிலைத்து நிற்பதற்கு சரியான ஒரு மார்க்க ஞானத்தை பெறுகின்ற இடத்தை நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் தேட கடமைப்பட்டவர்களாக பெற்றோர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே இப்படிப்பட்ட தரீக்கத்தோடு இணையக்கூடிய கல்லூரிகளில் நம்முடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு தான் அல்லாஹ் நமதூரிலே மிக கம்பீரமாக உயர்ந்திருக்கக்கூடிய ஜாமிஅத்துல் அலியா லி மஆலி சனியா என்ற இந்த உன்னதமான இந்த பெயரோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரபிக் கல்லூரி, இங்கே பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் இந்த கல்லூரிக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் அவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஜாமியத்துல் ஆலியா லி மஆனி சனியாவினுடைய ஹக்குதாரராக இருக்கக்கூடிய ஹலீஃபத்து ஷாதுலியா ஜிந்தா மதார் ஆலிம் அவர்களினுடைய குடும்பத்தார்களும், குத்துப் ஆலிம் ஹலீஃபத்து ஷாதுலியா அவர்களும், இன்னும் அந்த ஷாதுலியா தரீக்
அடிப்படையில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், நமது கண்ணோப்பமார்கள், முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் இட்ட அந்த அடித்தளத்தினுடைய அந்த கோட்பாடிலே எந்த விதமான தொய்வுகளும் ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கியாமத்து பரியந்தம் இந்த கல்லூரி நீடித்து நிலை பெற்று அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே தரீக்கத்திலே நிலைப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக வேறு எந்த ஒரு கொள்கைக்கும் இடம் தராமல், மாற்றமான அஹ்லுஸ் சுன்னத் ஜமாஅத்திற்கு மாற்றமான எந்த கொள்கை கோட்பாடுகளுக்கும் இது வழிவிட்டு விடாமல் அல்லாஹ் காப்பாற்றி கியாமத் வரைக்கும் நீடித்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற வாழ்த்துக்களோடு துஆவோடு உங்களுடைய ஆதரவை ஏற்றவனாக விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நான் என் உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.